தனுசு ராசிக்கு எவ்வாறாக அமைகிறது செப்டம்பர்? உடல் ரீதியான அசதியை கொடுக்கும், உடல் ரீதியான மருத்துவ சோதனையை கொடுக்கும், மருத்துவ பரிசோதனை கொடுக்கும். இதெல்லாம் அன்அவாய்டபிள். பட் நல்ல ஒரு காலம், வேகமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். செவ்வாய் மட்டும் நல்ல நிலையில் இருந்தார்னா தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பானது தான். நாம் செய்ய வேண்டிய ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணலாம். அதுக்கிடையே ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணலாம்? அதற்கு பகவான் கேது ஓஹோன்னு இருக்கார். ஆகையினால ஸ்பெக்குலேஷனில் யூக அடிப்படையில் இருக்கக்கூடிய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சரி, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து வாய்ப்பு. ரியல் எஸ்டேட் வெரி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கும். கூட்டு முயற்சி, கூட்டு தொழில் அமையும். நல்ல தொழிலில் இருக்கக்கூடிய மேம்பாடுகள் கிடைக்கும். செல்வ செழிப்புகள் மேலோங்கி நிற்கும். வணக்கம் நேயர்களே, தனுசு ராசிக்கு எவ்வாறாக அமைகிறது செப்டம்பர்? தனுசு ராசியை பொறுத்தவரை பகவான் குரு ஏழாம் வீட்டு நல்ல நிலையில் ராசியை பார்க்கிறாரு. ரொம்ப விசேஷம். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டுக்காரன் சனி சின்ன சின்ன செட்பேக்கை தரும். இப்போ தனுசு ராசின்னா என்ன அப்படின்னு பார்த்தா மூலம், பூராடம், உத்திராடம் முதலாவது பாதம் தனுசு. இதில் மூல நட்சத்திரக்காலம் கொஞ்சம் அப்படி இப்படி பல சிந்தனையில் இருக்கிறவங்களா இருக்காங்க. பூராட நட்சத்திரம் ஏற்கனவே பல போராட்டங்களை சந்தித்து வந்திருக்காங்க. அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம் முதலாவது பாதங்கிறது இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இதை பிடிக்கிறதா அதை பிடிக்கிறதாங்கிற ஒரு மனமாற்றத்திலையும் ஒரு தடுமாற்றத்திலையும் இருக்கிறவங்களா நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இருக்கீங்க. இப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பார்வை நல்லது தான். குரு பார்வையே உங்களுடைய லாபஸ்தானத்தை அஞ்சாம் வீடை பார்க்கிறாரு. அது இல்லாமல் உங்களுடைய தைரியஸ்தானம் மூணாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையை பார்க்குறாரு. இது விசேஷம். அதெல்லாமே அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால சனி பகவான் உங்களையே பார்க்கிறாரு. அவருடைய பத்தாம் பார்வையாக சரீரத்தை பார்க்குறாரு. சரீர உபாதைகள், சின்ன சின்ன உபத்திரங்கள், எதிர்பார்க்கக்கூடிய உடல் ஒத்துழைப்புகள்லாம் தராமல் இருக்கும். அதனால் மன வேதனைகள் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதிகமான சிந்தனையை நம்ம வந்து செலவழிக்க வேண்டிய அவசியம், வேலை செஞ்சதுக்கான மரியாதைகள் இருக்காது. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. இதெல்லாம் எதிர்பார்த்து ஆகும். இதனால் வந்து அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம எதுவும் சாதிக்க வேண்டியதும் இல்லை. அச்சம் என்பது இயல்பாக நம்மளோட உருவானது. ஆனாலும் தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன செட்பேக்கை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் இருக்கக்கூடிய ஏதாவது பாதகம் உண்டா? பாதகம் கிடையாது, பாதகம் கிடையாது. இதெல்லாம் ஸ்ட்ரகிள் சார். ஒரு படி, ஒரு தடை அப்படின்னா இந்த தடைக்களை மீறி தான் நீங்கள் வரணும். அது வர்றதுக்கான வாய்ப்புகளை தான் இந்த கிரகங்கள் தரும். சரி, இப்போ தொழில்காரன் யார்? தனுசு ராசிக்கு தொழில்காரன் பகவான் புதன் நல்ல நிலையில் இருக்கிறார். புதன் வீட்டில் தான் ராசிநாதனாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு புதன் வீட்டில் மிதுனத்தில் தான் இருக்கிறார். அதே மாதிரி சூரியனோட சம்பந்தப்பட்ட புதன் பாக்கியஸ்தானத்திலையும் பாக்யாதிபதியோட பாக்கியஸ்தானத்திலையும் திரும்ப தன் வீட்டுக்கு வந்து இந்த பாக்யாதிபதி ஜீவனஸ்தானாதிபதியாக 9 கோடியன் 10 சேர்றதுனாலையும் உங்களுக்கு இவங்களால் பெரிய ஆற்றல் நல்லாயிருக்கும். அர்த்தாஷ்டம சனின்னு மட்டும் இல்லாமல் இந்த கிரகங்கள் உங்களுக்கு பெரிய பலனை தரும். ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்தால் ரொம்ப விஷயம், புதாத்தியோகம்னு சொல்லுவோம். அதோட சுக்கிரனும் சேர்றாரு, நீஜபங்க ராஜயோகம் போகுது, விசேஷம். இப்போ பொருளாதார மேம்பாடுகள் இருக்கும், செல்வ செழிப்புகள் இருக்கும், மன அமைதி இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும், நல்ல உறவு முறையில் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும், நல்ல சிந்தனையை நமக்கு மேலோங்கி நிற்கும். ஆனால் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஸ்டேட்டஸில் நமக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். அதில் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் இருக்கும், மன அமைதி குறைவாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா இருந்தால் ஒரு பக்கம் இது இருக்கத்தான் செய்யும். எல்லா இடத்துலையும் நம்ம அந்த சௌக்கியமாக இருக்க முடியாது. சில நேரங்களில் சில விதமான அவஸ்தைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். சில விதமான அவஸ்தைகள் அனுகூலத்தை கொடுக்கும், சில விதமான அவஸ்தைகள் சுகமான சுமையாக இருக்கும், சுமைகள் சுகமாக இருக்கும். சுகங்கள் நமக்கு வேணும்னா இந்த சுமைகளை சுமந்து தான் ஆகணும். அந்த சுகங்கள் வரணும்னா இந்த சுமைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை மாற்றவே முடியாது. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியாது. அர்த்தாஷ்டம சனின்னா எல்லா இடத்துலையும் கஷ்டம்னு சொல்ல முடியாது. சுகங்களை சுமைகளாக காட்டும், சுமைகள் சுகங்களாக இருக்கும். அதனால் இதெல்லாம் மாற்றவே முடியாது. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உண்மைதான். ஜோதிடம் ஒரு பெரிய பெரிய விஷயம் சார். ஜோதிடம் ஒரு பெரிய கடலிடம் பெரிது. அதை அனுபவிக்கக்கூடிய, அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுதியினால் அதை நம்ம எடுத்துக்கணும். அதனால் இந்த காலகட்டத்தில் இப்போ மூல நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க. மூல நட்சத்திரக்காரர்கள் நடுத்தர வயதை எட்டக்கூடிய, 45 வயதை எட்டக்கூடியவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து செவ்வாதசை வருதுன்னு வச்சுங்களேன். செவ்வாதசை அனுகூலம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அங்கே தான் வேகமாக ஓடுவாங்க. அப்போ நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடு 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 ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நிலம், வீடு, வாகனங்கள்லாம் அப்போ தான் சேரும். ஆனால் அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஒர்க் ப்ரெஷர் என்ன மாதிரி ஒரு பலனை தரும்னா ஈல்டை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். ஆனால் உடல் ரீதியான அசதியை கொடுக்கும், உடல் ரீதியான மருத்துவ சோதனையை கொடுக்கும், மருத்துவ பரிசோதனை கொடுக்கும். சில விதமான மருத்துவ ரீதியாக நாம் சில விதமான கடைபிடிக்க வேண்டிய அவசியம், டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் அன்அவாய்டபிள். பட் நல்ல ஒரு காலம், வேகமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். செவ்வாய் மட்டும் நல்ல நிலையில் இருந்தார்னா தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பானது தான். செவ்வாய் இப்போ எங்கே வராரு? 13ஆம் தேதி லாபஸ்தானத்துக்கு தவிர வேறு என்ன பண்ணும்? அவர் 5-12க்கு வேண்டியவர், பூர்வ புண்ணியஸ்தானம் அறிவிக்க வேண்டிய கிரகம், பெற்றோர்களுக்கு வேண்டிய தன் குழந்தைகள் தனக்கு சாதகம் பண்ணக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் 5ஆம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் வர்றதுனால தான் பெற்ற குழந்தைங்களால் தானே நல்ல லாபத்தை அடையணுங்கிற பெற்றோர்கள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, பெற்றோர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கணும். பெற்றோர்கள்னா பெற்றோர்களுக்கு தன் பெற்ற குழந்தைகள் அனுகூலத்தை கொடுக்கணும். ஏன்னா 9ஆம் வீட்டுக்காரன் ஃபஸ்ட் கிளாஸ் நிலையிலிருந்து 10ல் வர்றார். யார்? சூரியன். அப்போ தரணும். அவருடைய இண்டிவிஜுவலில் நிற்க நேரம் இல்லாமல் பயங்கரமான டைட் இருக்கும். இது நடுத்தர வயதை எட்டக்கூடிய. சரி, பூராட நட்சத்திரம் எப்படி இருக்கும்? பூராட நட்சத்திரம் குருதசை அவ்வளோ டாப்பாக இருக்காது. குருதசை சின்ன சின்ன இடையூறுகளை தரும். குருதசை எப்போ வரும்? எபோவ் 50ல் தான் வரும். எபோவ் 50ல் தான் வரும். அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அவங்க ரீசெக் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை நம்ம செக் பண்ணிக்கணும். எப்படி செக் பண்ணிக்கிறது? நல்ல ஜோதிடர்கிட்ட போய் எனக்கு என்ன திசை நடக்குது, இந்த புக்தி நடக்குது, இந்த மாதிரியான கோல்சாரத்தில் சொல்லியிருக்கிறாரு, ஆனால் சொல்லியிருக்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்னா இதுவும் உங்களுக்கு சப்போர்ட் வேணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, சப்போர்ட்டாக இருக்கா?
கேட்டுக்கணும். அப்படி கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் பலன்கள் கூடுதலாக இருக்கும். எதை நம்ம வந்து முதலீடு செய்யலாம், எதை முதலீடு செய்யக்கூடாது அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டிய ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணலாம். அதுக்கிட்ட ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கிற ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணலாம்? அதற்கு பகவான் கேது ஓஹோன்னு இருக்கார். ஆகையினால ஸ்பெக்குலேஷனில் யூக அடிப்படையில் இருக்கக்கூடிய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சரி, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து வாய்ப்பு. ரியல் எஸ்டேட் வெரி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கும். அதற்கான முயற்சிகளை மேலோங்கி நிற்கும். சிந்தனையாளராக இருப்பீங்க. நிறைய உறவு முறைகள் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாக பல பலன்களை அனுபவிக்க வேண்டிய வச்சிருக்கு. உறவுகளை மேம்படுத்தக்கூடிய தான் கணவன் மனைவி இருக்கிற உறவுகள் நல்லாயிருக்கும். ஒருத்தரை ஒருத்தர் மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிங்க. ஏன்னா யதார்த்தமாக சொல்லப்போனால் எடுத்தவங்க ஒருத்தன் பேசுகிறது என்றைக்குமே அனுகூலத்தை கொடுக்காது. பூராட நட்சத்திரங்க அடுத்த விட்ட குறையை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. மூல நட்சத்திரங்க தான் தான் உயர்ந்துன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம் இதுவும் அதுவும் இல்லாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. இது தனுசு ராசியில் உள்ள இயல்பான குணம். அதனால் நாம் என்ன பண்ணணுங்கிறத இதெல்லாம் சார், இப்போ நம்ம வந்து ஒரு தனுசு ராசிங்கிற ஒரு பலன்னு சொல்கிறோம். இப்படியே தான் இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் பர்சன்டேஜ் 40-50% இந்த கேரக்டரில் தான் இருப்பாங்க, இருக்கணும். Probability nobody can change. அப்போ இதை நம்ம வந்து எப்படி மிகைப்படுத்துகிறதா அல்லது குறைப்படுத்துறதாங்கிறது அவங்களோட இண்டிவிஜுவலை வச்சு அவங்களுக்கு இருக்கிற ஹாரோஸ்கோப் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகிருக்கு, அந்த மேட்ச் ஆகக்கூடியது இந்த ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் மேட்ச் ஆகிருக்கா அப்படிங்கெல்லாம் பார்த்துட்டு சொன்னோம். சார், மற்றவங்க சொல்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கும் ஜோதிடம் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம அனுபவமாக காலங்காலமாக இப்போ நேற்றுக்கு ஜோசியம் கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஜோசியம் சொல்கிறது இல்லை நான். ஏன்னா பாரம்பரியமாக அந்த ஜோதிடத்தில் நான் PhD வந்து ஒரு ரிசல்ட்ஸை முடிச்சுட்டு இது எப்படி ஜோதிடம் சொல்லும், how can delivery, how can அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துருக்கேன். How can அப்படிங்கிறது என்ன, எவ்வாறாக இந்த ஜோதிடத்தை வெளிப்படுத்துவது, எவ்வாறாக மக்களுக்கு பயனுள்ளதாக காட்டுவது, பயனுள்ளதாக காட்டுவது, நல்லா புரிஞ்சுங்க. பயனுள்ளதாக ஆக்குவதுன்னா நம்ம செய்ய முடியாது. எப்படி இதுதான் அப்படிங்கிறத காட்டணும். அதை சொல்கிறது தான் எங்களுடைய வேலை. அதனால் இதை நம்ம புரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய டெலிவரிஸ், அந்த டெலிவரிஸை எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதிராளினா கஸ்டமருக்கு, பப்ளிக்ஸுக்கு எப்படி உபயோகரமாக இருக்குங்கிறத அந்த வேர்டை, இந்த டெலிவரியை கரெக்டாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படிலாம் சொல்லக்கூடியதை சார், உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா விதமான திறமைகள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான திறமையை கையாளுறாங்க. என்னுடைய திறமை என்ன தெரியுமா? பப்ளிக்கு எந்த விதத்திலாவது ஒரு விதத்தில் நான் சர்வீஸ் பண்ணணும். அதாவது பலனுள்ளதாக இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும், பலன் இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும். அதனால் இதுதான் உண்மை. இப்படி ஜோதிடத்தை நீங்கள் சித்தரிச்சுக்கிட்டீங்க, இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா you are a great, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இதுதான் உண்மை. ஆக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணும். இந்த கேரக்டர் இப்போ உத்திராடத்துக்கு ஒரு கேரக்டர் சொன்னேன், அதுக்கடுத்து பூராடத்துக்கு ஒரு கேரக்டர் சொன்னேன், மூலத்துக்கு ஒரு கேரக்டர் சொன்னேன். இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு என்ன கேட்கக்கூடாது. இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். எவ்வளவு? 40-50%. அதனால் இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவினங்களை, செலவினங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் இருந்தால் இந்த அர்த்தாஷ்டம சனியினால் நீங்கள் அவஸ்தைப்படலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறேன். ஒன்று. ரெண்டாவது, நீ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கும்போது, ஏழாம் வீட்டில் இருக்கும்போது திருமண வைபவங்கள், குழந்தை பாக்கியங்கள்லாம் தனுசு ராசிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகும்போது குழந்தை பிறக்கும், இதுக்கான வாய்ப்புகள். கூட்டு முயற்சி, கூட்டு தொழில் அமையும், நல்ல தொழிலில் இருக்கக்கூடிய மேம்பாடுகள் கிடைக்கும், செல்வ செழிப்புகள் மேலோங்கி நிற்கும். அதே சமயத்தில் ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில், ரியல் எஸ்டேட்டில், கோல்டில், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் அது பெனிஃபிட்டபுளாக இருக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான சின்ன சின்ன உபாதைகளை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க அப்படிங்கிற ஒரே ஒரே காஷனை தவிர வேறு எந்த காஷனும் உங்களுக்கு இல்லை. ஆகையினால் இதுதான் உண்மை. இதற்கு தகுந்த மாதிரி முதலீடுகளை சரியான முறையில் கையாளுங்க அப்படிங்கிறத சொல்லி, திடகாத்திரமான ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் அது நம்ம அலட்சியப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு காஷனும் கொடுத்தேன், இவ்வளவுதான். அதனால் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு பயத்தை எடுத்துட்டு மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்துலேருந்து நல்ல நிலையில் பார்க்குறாருங்கிற உயர்ந்த ஒரு மனோபாவத்தை வளர்த்துக்கிட்டு, பிரகாசமான ஒரு கிரகம் பகவான் சூரியன் பிரகாசத்துக்குரியவர். 9லையும் 10லையும் மாறி மாறி தனுசு ராசிக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரகாசத்தை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லி, அருகாமையில் உள்ள இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி என்பவர்கள் பெரும்பாலும் குரு பகவான் தரிசனம் வியாழக்கிழமையில விசேஷம். அது ரொம்ப பெரிய பலன். ஏன்னா குருவுக்கு அதிபதியே நியாயமாக வந்து தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவானுக்கு மேல் தேவதை <clears throat> Dakshinamurthy. இதெல்லாம் வியாழக்கிழமை வழிபாடு ரொம்பவே மகான்களை சந்திக்கிறது விசேஷம். பெரிய ஆச்சாரியராக இருக்கக்கூடிய நிறைய பேரை சந்திச்சிங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கினீங்களா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய நெகட்டிவிட்டிலாம் குறைஞ்சிரும். அந்த நெகட்டிவிட்டி குறைஞ்சா உங்களுக்கு பாசிட்டிவ் அதிகமாகுங்கிறத சொல்லி, வடக்கு வடமேற்கு திசையும், அதுக்கடுத்து மஞ்சள் ஊதா, இது உங்களுக்கு பெரிய நல்ல பலனையும் அந்த கலரை <clears throat> கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கனகபுஷ்பராகம் ரியல் ஸ்டோன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதே போதும். அப்படி இல்லை அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் சொல்கிறேன், இது ராசிக்கு ஒவ்வொருத்தருக்கும் லக்ன ரீதியாக ராசிகள் அணியும் பொழுது இன்னும் பலன்களாக இது உதாரணத்துக்கு இது வந்து இப்போ நமக்கு 50% பலன் தருதுன்னா அது 100% பலன்கள் தரும். ரியல் ஜாதியான ஜாதி கற்களை நாம் தருவது நம்மளுடைய வழக்கமான நம்ம ஆஃபீஸோடைய யதார்த்தமான உண்மைகள். அந்த அடிப்படையில் எல்லாருக்கும் உத்தரவாதத்தோடு அந்த ராசிக்கல் பரிந்துரை செய்யப்படுகிறது. தேவைப்படக்கூடிய வரையில் எங்கள்கிட்ட ராசிக்கல்லையும் வாங்கிக்கலாம். ராசிக்களுக்கான மோதிரங்கள் செய்து தரப்பட்டு அது பூஜையில் வைக்கப்பட்டு அதனால் இருக்கக்கூடிய மதிப்புகள் கூட்டப்பட்டு அதற்கு இயல்பாக அந்த அந்த உச்சாடனம் சொல்லக்கூடிய பீட்சாட்சர மந்திரங்கிறத சொல்லி அதற்கு தகுந்த மாதிரியான வலுவான ஒரு பலன்கள் சம்பந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்கு கிடைக்கணுங்கிறத நாங்கள் வழக்கமாக செஞ்சிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள்கிட்ட எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.